ஓம் நந்தி பகவானே போற்றியோம். தீப தரிசனம் போற்றியோம். அரசமரத்து விநாயகர் போற்றியோம். கோபுர தரிசனம் போற்றிவோம். வணக்கம், வாங்க. Appatha Anbudan சேனலில் இன்றைக்கி கோயில் புது கோவில் கும்பாபிஷேகம், அந்த தரிசனத்தை உள்ளே போய் தெய்வீகத்தை அனைவரும் தரிசிப்போம். எத்தனை கோபுரங்கள் பார்த்தீர்களா? நுழைவாயில் எவ்வளவு அற்புதம்! கோயிலை சுற்றி அற்புதமாக கும்பாபிஷேகத்திற்கு படியேறுவதற்கு பட்டு கம்பளங்கள் சாற்றி ஆயிரக்கணக்கான மண்டபங்கள், அருமையான சுவாமியின் தரிசனம். கும்பாபிஷேக கலங்கள் புறப்படு புறப்பாடாகுவதற்கு சுவாமிக்கு பெரிய தீபம் காண்பித்து ஆச்சாரியார்கள் அவர் அவர்கள் சம்பிரதாயப்படி யாகங்கள் யாகசாலைகள் அனைத்தும் சுவாமி முன்னாடி பிள்ளையார், முருகர், சிவபெருமான் அலங்காரமாக வீற்றிருக்க மக்கள் அனைவரும் கூடியிருக்க கலச தரிசனம், கலசத்தை கும்பாபிஷேகத்திற்காக மேலே எடுத்து செல்கின்றனர். பூஜையில் இருக்கும் கோபுர கலசங்கள், தங்க கலசங்கள் அற்புதமாக அழகான ஆடம்பரமான என்ன சிவனுக்கு இப்படி ஒரு தரிசனம் காண கண்கோடி வேண்டுமே.